பதினஞ்சாயிரம் ரூபாய் பட்ஜெட்டில் இதுதான் பெஸ்ட்டான mobile. ஏன்னு சொல்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா பர்ஃபார்மன்ஸுக்கு Snapdragon six gen four processor use பண்ணியிருக்காங்க. இதோட ஆன்டுடு ஏழரை லட்சம் வரும். BGMI ninety fps support பண்ணும். அடுத்து டிஸ்பிளேன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹெச்டி ரெசல்யூஷன் இருக்கிற ஆமோலெட் டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. இதோட பீக் பிரைட்னஸ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் நிட்ஸ் கிடச்சிரும். ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. இதில் இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரும் கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. ரேம் அண்ட் ஸ்டோரேஜ்னு பார்த்தீங்கன்னா எல்பிடிடிஆர் ஃபோர் எக்ஸ் ரேமும் யூஎஃப்எஸ் த்ரீ பாயிண்ட் ஒன்க்கான ஸ்டோரேஜ் சப்போர்ட்டும் இருக்குது. அப்டேட்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட லான்ச் ஆச்சு. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டே கிடச்சிரும். பேட்டரி பொறுத்த வரைக்கும் ஆறாயிரம் எம்ஏஹெச்க்கான பேட்டரியும் forty five watt fast charging சப்போர்ட்டும் இருக்குது. கேமரா செட்டப் பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்டீன் எம்பி செல்ஃபி கேமராவும் ரியரில் ஃபிஃப்டி எம்பி மெயின் சென்சாரும் டூ எம்பி டெப்த்துக்கான கேமராவும் கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு ஃபோர் கே தேர்ட்டி எஃபிஎஸ் வரைக்கும் மேக்ஸிமம் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். ஓஐஎஸ் சப்போர்ட் கிடையாது, இஏஎஸ் மட்டும் தான். இதோட டிசைன் பார்த்தீங்கன்னா கேமர்ஸுக்கு செட் ஆகிற மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. பில்டுன்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பாடி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஐபி சிக்ஸ்டி நைன்கான ரேட்டிங்கும் உங்களுக்கு கிடச்சிரும். இது என்ன ஃபோனுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரியல்மி பி த்ரீ ஃபைவ் ஜின்ற இந்த phone தான் six G B RAM one twenty eight G B ரோமோட உங்களுக்கு சிக்ஸ்டீன் கேல கிடைக்கும்.